இன்னைக்கு நம்ம வீடியோல தனுஷோட captain miller படம் எப்படி இருக்கு அப்படின்றதாங்க வந்து பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பமாகுதுன்னா, தனுஷ் அவர்கள் வந்து அவரோட ஊர்ல இருக்கிற ஒரு கோயிலுக்குள்ள வந்து போயிடுறாரு. இதனால பல பிரச்சனைகளை வந்து சந்திக்கிறாருங்க. ஏன்னா அந்த கோயிலுக்குள்ள மக்கள் யாரும் போக கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு விதி வந்து இருக்கு. அதையெல்லாம் மீறி அவர் வந்து உள்ளுக்குள்ள வந்து போயிடுறாரு. இதனால அவர் பல பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணவுடனே ஒரு கட்டத்துல அவர் என்ன முடிவு பண்றாருன்னா, அட போங்கய்யா, உங்ககிட்ட அடிமையா இருக்கிறத விட வெள்ளைக்காரங்க கிட்ட போய் வந்து இருந்துடலாம், நான் போய் வந்து பிரிட்டிஷ் ஆர்மில ஜாயின் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் ஆர்மில போய் வந்து ஜாயின் பண்றாரு. அப்ப அந்த இடத்துலதான் அவங்களுக்கு வந்து மில்லர் அப்படின்ற ஒரு பேர் வந்து கொடுக்குறாங்க. அதுல இருந்தா அவர் பேர் வந்து கேப்டன் மில்லரா வந்து மாறுது. ஆனா அவர் பிரிட்டிஷ் ஆர்மில இணைஞ்சவனே அவருக்கு என்ன மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து வருதுன்னா, இந்திய சுதந்திர போராட்ட வீரர்களே கொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து வருதுங்க. இதனால அவர் ரொம்ப வெக்ஸ் ஆயிராரு. ச்சே, இந்த வேலையே வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு தனுஷ் அவர்கள் வந்து திரும்ப ஊருக்கே வந்து வராரு. ஆனா அவர் ஊருக்கு வரும்போது ஊர் மக்கள் வந்து தனுஷை வந்து ஏத்துக்க மாட்டாங்க. நாங்க வந்து உங்களை ஏத்துக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து விரட்டி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் தனுஷ் அவர்கள் என்ன பண்றாரு, ஊர் மக்களை காப்பாத்துறதுக்காண்டி அவர் வராரா இல்லையா அப்படின்றதான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்கு. இந்த படத்துக்கு ரொம்ப சிறப்பா அமைஞ்ச விஷயம் என்னன்னா, இந்த படத்தோட இன்ட்ரோ தாங்க. தனுஷோட இன்ட்ரோவெல்லாம் நம்ம ஸ்கிரீன்ல வந்து பார்க்கும்போது வேற லெவல்ல வந்து இருந்துச்சு. இதை வந்து பார்த்தோன்னே நமக்கு என்ன தோணுச்சுன்னா, சரி இந்த படம் பயங்கர மாசா வந்து இருக்க போகுது, நல்லா வந்து இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே எதிர்பார்த்தோம். ஆனா அதுக்கப்புறம் அப்படியே இந்த படம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஸ்லோவாக ஆரம்பிச்சிருச்சுங்க. எந்த இடத்துலயுமே நமக்கு விறுவிறுப்பே இல்லை. ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் வந்து பயங்கர ஸ்லோ அப்படின்னு வந்து சொல்லலாம். உதாரணத்துக்கு ஒன்னே கால் மணி நேரம் படம் ஓடுச்சு அப்படின்னா நமக்கு என்னமோ ரெண்டரை மணி நேரம் வந்து படம் ஓடின மாதிரி வந்து இருந்துச்சு. அது இன்டர்வல் பிளாக்லாம் வந்து சீன்ஸ் வந்து வரப்ப எந்த விறுவிறுப்புமே இல்லை. உதாரணத்துக்கு வந்து நம்ம இன்டர்வல்லாம் எப்படி இருக்கும், படம் வந்து முடியுது அப்படின்னா நமக்கு வந்து அடுத்து என்ன நடக்க போகுது, அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருக்கும். ஆனா இந்த படத்துல வந்து எந்த எதிர்பார்ப்புமே இல்லை. சரி செகண்ட் ஹாஃபாவது வந்து கொஞ்சம் ஃபாஸ்டா மூவ் ஆகும்னு பார்த்தா செகண்ட் ஹாஃபும் இதே மாதிரி ஸ்லோவா தான் வந்து மூவ் ஆச்சு. ஆனா என்ன ஒண்ணுன்னா, கிளைமேக்ஸ்ல வந்து சொல்ல வர வேண்டிய கருத்தை வந்து கரெக்டா சொல்லி சூப்பரா கிளைமேக்ஸ்ல வந்து இந்த படத்தை வந்து முடிச்சுட்டாங்க. அதனால வேணா இந்த படம் கொஞ்சம் தப்புச்சுச்சு அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். இந்த படத்துல நம்ம ஃபர்ஸ்ட் தனுஷோட ஆக்டிங்கை வந்து பாராட்டே ஆணுங்க. ஏன்னா எப்பயும் போல நல்ல ஒரு நடிப்பை வந்து வெளிப்படுத்திருக்காரு. ஆனா இந்த படத்தை வந்து பார்க்கும்போது வழக்கம் போல தனுஷ் வந்து ஒரே மாதிரி ரிப்பீட்டேட்டிவான படங்கள் வந்து நடிக்கிற மாதிரி வந்துருந்துச்சு. மற்றபடி வந்து அவரோட ஆக்டிங் எல்லாமே வந்து சூப்பரா இருந்துச்சு. அதே சமயத்துல இந்த படத்துல எல்லாருக்கும் என்ன கடுப்பாகுதுன்னா, ஆ ஊனா துப்பாக்கி எடுத்து சுட ஆரம்பிச்சிடுறாங்க. அது வந்து கொஞ்சம் இரிட்டேட்டிவா வந்திருக்கு. எல்லாம் நம்ம லோகேஷ் கனகராஜை வந்து சொல்லணுங்க. கைதி படத்துல ஆரம்பிச்சு வச்சது தொடர்ந்து தமிழ் சினிமால வந்து அதே மாதிரி சீன்ஸ் வந்து எல்லா படத்துக்குமே வந்துகிட்டே இருக்கு. அதனால இந்த படத்துல கொஞ்சம் வைலன்ஸ் சீன்ஸ் வந்து அதிகமா இருக்கிறனால ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு வந்து ஒர்க் அவுட் ஆகாம இருக்கலாம். ஆனா எனக்கு வந்து ஆக்ஷன் சீன்ஸ்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த படம் வந்து ரொம்ப பிடிக்கும். ஆனா அதே சமயத்துல வந்து ஆக்ஷன் சீன்ஸ் வந்து எல்லாத்துக்கும் பிடிச்சா கூட இந்த படம் வந்து ஸ்லோவா வந்து போறனால ஆக்ஷன் பிலிம் பாக்குறவங்களுக்கும் வந்து இந்த படம் வந்து பிடிக்குமா அப்படின்றது டவுட்டு தான். அதனால எனக்கு வந்து படம் ஸ்லோவா போனாலும் பரவாயில்ல, ஆக்ஷன் சீன்ஸ் இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த படம் ஒரு ஆப்டான படமா வந்து இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இந்த captain miller படத்தை வந்து பார்த்திருந்தீங்க அப்படின்னா இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்ற கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.